அதிமுகவும் பாஜகவும் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாகவே கூட்டணி அவசியம் என்பதை உணர்ந்து கூட்டணியை உறுதி செய்து விட்டார்கள். தேர்தலில் கூட்டணி அமைக்கும் போதும் எல்லா கட்சிகளுமே கூடுதல் தொகுதி கேட்டு பெற வேண்டும் என்று விரும்புவது வாடிக்கையாக உள்ளது. அதே மாதிரி சொல்லி கொண்டு வந்த கூட்டணி கட்சிகள் இப்போ ஒரு படி மேலே போய் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அல்லது கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் மாதிரி இந்த விஜய் வரவு.
திமுக வந்து ரொம்பவே இறங்கி போய் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
இது கூட்டணிக்கு வந்து குழப்பத்தை விளைவிக்கும் செயலாகத்தான் இருக்கும். ஏன்னா திமுகவில் வந்து அவங்க வந்து பொறுமையாக தான் வந்து கையாளுறாங்க இந்த விஷயத்தை. காங்கிரஸும் பொறுமையாக தான் இருக்காங்க. ஒரு சில நிர்வாகிகள் அவங்க இந்த தேர்தல் டைம் நேரத்தில் பேசுகிறது சகஜம்தான். ஆனால் அதை மேலிடம் கண்டிப்பாங்க அல்லது அடுத்து கூட்டணியை வந்து சமன் உறுதி செய்து விடுவார்கள்.
விஜய் அவர்கள் வந்து தன்னை மட்டுமே, அதாவது தமிழ்நாட்டு அரசியல தன்னை மட்டுமே வந்து பேசணும் அப்படின்றதுக்காக வந்து விமர்சனங்கள் வைக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார்.
அந்த இளைஞர்கள் எப்பயுமே வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அரசியலில் அடுத்தடுத்த நிலைக்கு வரும்போது அவர்களும் பக்குவமாகி விடுறாங்க. நான் அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அந்த இளைஞர்களுக்கு ஏற்றவாறு இவர் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால என்னவோ அவர் வந்து அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையிலே பேசுகிறார்.
விஜய் கூட வந்து மருத்துவர் ராமதாசையா வந்து பேசிட்டு இருக்காங்க போறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
முதல் மாநாட்டிலே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொன்ன போதும் யாரும் அவரை வந்து அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பெரிதாக எடுத்துக்கொள்ள அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போகவில்லை.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து திரும்பவும் என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது அதிமுக கூட்டணிக்கு வர்றதா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க, தகவல் வெளியாயிருக்குன்றாங்க சார்.
அதிமுக கூட்டணிக்கு தான் ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ரமேஷ் பாபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து அதிமுக கூட்டணி பலமா இல்லை பலமா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமமுக இணைஞ்சிருக்காங்க. அவரும் வந்து எவ்வளோ கூட்டணி ஜெல்லாகிற இந்த இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. திமுகவுக்கு இது வந்து அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குமா?
அதிமுக கூட்டணி ஒரு குழப்பத்தில் இருந்தது மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. ஏன்னா கட்சிகள் வந்து வராமல் எதை ஒரு முடிவு எடுக்காமல் தாமதம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் அல்லது முடிவுகளின் அடிப்படையில் இரு கட்சி அதிமுக மற்றும் பாஜக தலைமையிலான இரு கூட்டணிகளும் போட்டியிட்ட வாக்கு சதவீதத்தை சேர்த்து பார்க்கும் பொழுது வெற்றி பெற அதிகமான தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆகையால் இரு தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் இதை வந்து ஒரு முக்கியமானதாக பார்த்தாங்க. அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக அதிமுகவும் பாஜகவும் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாகவே கூட்டணி அவசியம் என்பதை உணர்ந்து கூட்டணியை உறுதி செய்து விட்டார்கள். ஆனால் அது தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. மற்ற கட்சிகள் வந்து கொஞ்சம் தாமதம் பண்ணது உண்மை. ஒரு கட்டத்தில் அதிமுகவினுடைய முயற்சியாலும் பாஜகவும் சிறு முயற்சிகள் எடுத்து கூட்டணியை வந்து இப்போ வந்து வலுவாக்கியிருக்காங்க. இப்போ எல்லா கட்சிகளும் குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் வந்தது ஒரு கூடுதல் பலம். மற்ற கட்சிகளும் எல்லாமே சேர்ந்து இப்போ அதிமுக கூட்டணி வந்து ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாகவும் திமுகவுக்கு ஒரு சவால் அளிக்கக்கூடிய வகையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் சவால் அளிக்கக்கூடிய விதத்திலும் அமைந்துள்ளது.
பார்த்தீங்கன்னா சார், இப்போ மகளிர் மாநாடுலாம் நடத்தினாங்க. குறிப்பாக வந்து எடப்பாடியார் அவர்களையே வந்து அட்டாக் பண்ணி பேசின மாதிரி இருந்தது நம்மளுக்கு பார்க்கும்போது. எதிர்கட்சி தலைவரை வந்து அதிகமாக அட்டாக் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கு முந்தின ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பொதுக்கூட்டம் வந்து நடந்தது. பிரதமர் அவர்கள் வந்து பேசினார். ஸோ இப்போ இந்த மாதிரி இதில் வந்து இவங்களை வந்து அவங்க பயந்துட்டாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா, என்ன எப்படின்னு எடுத்துக்கிறது சார் இதெல்லாம்?
இல்லை இல்லை, பயந்துக்கிறாங்கன்றது மாதிரி அது எப்படின்னு, ஏன்னா அவங்களுக்கு அது மாதிரி இருக்கலாம். ஆனால் பயப்படுறாங்கன்னு நான் பார்க்கல. பொதுவாகவே களம் சட்டமன்ற தேர்தலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலோ திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி. இப்பொழுது ஒரு புது பிளேயர், ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காங்க. அவர் எப்பயுமே தனித்து போட்டிடுறதுனால ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை மட்டுமே பெற முடியும். அதனால் அவரை வந்து இவங்க பெருசாக எடுத்துக்கிறல. ஏன்னா வெற்றி பெறக்கூடிய அணி வந்து திமுக அதிமுக என்பது ரெண்டு கூட்டணி தான் மெகா கூட்டணி, பெரிய கூட்டணியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து எப்போவுமே அதிமுகவை கடுமையாக விமர்சிப்பதும், அதிமுக திமுகவை கடுமையாக விமர்சிப்பதும். ஆனால் இருவருமே வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுல எப்பயுமே ஒரு போட்டியாக தான் இருப்பாங்க. அந்த வகையில் தான் விமர்சிப்பதாக திமுகவினர் வந்து இப்போ எதிர்க்கட்சி தலைவரை ஒரு விமர்சிப்பது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது, இப்போ வெகு தொலைவில் இல்லை, இப்போ வெறும் குறுகிய காலத்தில் எலெக்ஷன் வர வேண்டியது இருக்குது. அந்த நேரத்தில் அதை விமர்சனம் பண்ணுறது ஒரு இயல்பான ஒன்று தான்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில வந்து பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கு. ஆனால் அது யாருமே பேசவே மாட்டாங்க சார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக வெர்சஸ் காங்கிரஸ் இவங்க பிரச்சனை வந்து டெய்லி எதனா ஒன்று பண்ணிட்டே இருக்காங்க. டெய்லி அது பேசு பொருளாக மாறுது. என்னதான் பிரச்சனை சார்?
திமுக கூட்டணியில் மற்ற கட்சிகள்லாம் எல்லா கட்சிகளுமே வந்து அமைதியான முறையில் இருந்தாங்க, வலுவாகவும் இருந்தது, ஒரு நீண்ட காலமாக வெற்றி கூட்டணியாகவும் இருந்தது. ஆனால் சமீப காலத்தில் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும், காங்கிரஸ் குறிப்பாக காங்கிரஸ் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும், அது மாதிரி கூடுதல் தொகுதி வேண்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல் சமயத்தில் கூட்டணி கட்சிகள், அது அதிமுகனாலும் சரி திமுகவானாலும் சரி, கூட்டணி கட்சிகள் வந்து அதிக தொகுதிகளை பெற வேண்டும் என்று முனைப்பு காட்டுவது, அல்லது தொண்டர்களுக்கு அது வந்து ஒரு உற்சாகமாகவும் இருக்கும், நம்ம இந்த தடவை போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது எல்லா கட்சிகளுக்கும் இயல்பானது. அந்த மாதிரி நினைக்கிறது உண்டு, சொல்லுவாங்க. ஆனால் சூழ்நிலை கருதி, ஏன்னா தொகுதி எண்ணிக்கை வந்து 234 தான். அது ரெண்டு கட்சியில கூட்டணியிலுமே அதிமுக திமுக கூட்டணியில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஏன்னா இவங்க வந்து மெஜாரிட்டி ஜெயிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் போட்டியிட்டு ஆக வேண்டும். அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள்
ஒதுக்கப்படும்.
பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்க பெறுகிற வாக்குகள் அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ப. அதில் ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலும் தேர்தலில் கூட்டணி அமைக்கும் போதும் எல்லா கட்சிகளுமே கூடுதல் தொகுதி கேட்டு பெற வேண்டும் என்று விரும்புவது வாடிக்கையாக உள்ளது. அதே மாதிரி சொல்லி கொண்டு வந்த கூட்டணி கட்சிகள் இப்போ ஒரு படி மேலே போய் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அல்லது கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் மாதிரி இந்த விஜய் வரவு, அவர் அன்டெஸ்டட், அவர் வந்து இப்போ இது வரைக்கும் வாக்குகளை பெற்று அவர் எதுவும் நிரூபிக்கலை. இருந்தாலும் பரவலாக பேசப்படுவது அவர் ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குவார், அவர் ஒரு ஃபோர்ஸாக வருவார் அப்படின்னு பொதுவாக கணிக்கிறதுனால இவங்க இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு தேர்வு செய்யக்கூடிய மாற்று அணியாக கருதுவதால் இந்த மாதிரியான ஒரு குழப்பம் நீடிப்பதாக நான் பார்க்கிறேன்.
அதுவும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ரொம்பவே இறங்கி போய் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. திமுக எம்எல்ஏவே வந்து எம்பிக்களை பார்த்து, காங்கிரஸ் எம்பிக்களை பார்த்து அந்த மாதிரியான வசைப்பாடுறதை நம்ம பார்க்க முடியாது. இத்தனைக்கும் மேடையிலே பண்றாங்க. எப்பவும் சோசியல் மீடியாஸ்ல தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனா இது வந்து மேடையிலே பேசக்கூடிய அளவுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறதா அப்படின்றது தான் கேள்வியா இருக்கு சார்.
ஆமாம், இது வரைக்கும் வந்து காங்கிரஸ் வந்து அவங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். ஒரு படி மேலே போயிட்டு வந்து நாங்கள் இப்போ இது சோசியல் மீடியாவில் அது நிர்வாகிகளிடையோ அல்லது தொண்டர்களிடையே சில நீங்கள் இல்லைன்னு நாங்கள் ஜெயிக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கூட்டணி கட்சியை குறைத்து மதிப்பீடு செய்து வந்தார்கள்.
இருக்க முடியாது.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து டெல்லி மேலிடம் காங்கிரஸ் நிர்வாகிகளை, தலைவர், முன்னாள் தலைவர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அனைவரையும் கூப்பிட்டு, முக்கியமானவர்களை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை செய்து அதன் பிறகு அமைதி காத்து வந்தார்கள். கூட்டணி ஏறக்குறைய உறுதியாவதாகத்தான் தெரிகிறது. அதே சமயம் திடீரென்று ஒரு எம்எல்ஏ அல்லது மாவட்ட செயலாளர் அவர் மதுரையில்
அந்த பக்கம் அமைதியாயிட்டாங்க, இப்ப திரும்பவும் இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
திமுக பக்கத்திலிருந்து இது முதன்முறையாக வெளிப்படையாக சோசியல் மீடியாவில் வந்து கொண்டிருந்த செய்தியை பார்த்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக மேடையில் அது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல என்னன்னு தெரியல. இது கூட்டணிக்கு வந்து குழப்பத்தை விளைவிக்கும் செயலாகத்தான் இருக்கும். ஏன்னா திமுகவில் வந்து அவங்க வந்து பொறுமையாக தான் வந்து கையாளுறாங்க இந்த விஷயத்தை. காங்கிரஸும் பொறுமையாக தான் இருக்காங்க. ஒரு சில நிர்வாகிகள் அவங்க இந்த தேர்தல் டைம் நேரத்தில் பேசுகிறது சகஜம்தான். ஆனால் அதை மேலிடம் கண்டிப்பாங்க, அல்லது அடுத்து கூட்டணியை வந்து சமன் உறுதி செய்து விடுவார்கள். ஏன்னா அந்த தேர்தல் நேரத்தில் சீட்டுகளை பெற வேண்டும் அப்படின்றது. ஆனால் இப்பொழுது அவர் எம்பி வந்து கரெக்டாக தான் பேசியிருந்தார். மாணிக்கம் தாக்கூர் என்ன சொன்னார்னா, அவங்க எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க. இப்போ திரும்ப திமுகவிலேருந்து விமர்சனம் வந்த உடனே அவங்களுக்கும் ஒரு இது கோபம் வருது, ஒரு பொறுத்து தான் இருக்க முடியும்.
ஒரு லெவலுக்கு தான்.
ஏன்னா அவர் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறனால எம்பி வந்து திரும்ப அதை வந்து கடுமையாக விமர்சித்திருப்பது மீண்டும் ஒரு சலசலப்பு அல்லது கூட்டணிகள் ஒரு குழப்பம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து ஒரு குழப்பமான அந்த கூட்டணி பலமான கூட்டணி அமையுமா, மெகா கூட்டணி அமையுமா அப்படின்னு சொல்லி பலரால் விமர்சித்து வந்துகிட்டு இருந்த போது அது வந்து இப்போ தெளிவாகிவிட்டது. ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சிருச்சு. குழப்பத்திலிருந்து இப்போ வந்து சரியான கூட்டணியாக பலமான கூட்டணி அமைந்து விட்டது. அது பலமான கூட்டணி என்று பேசப்பட்டு வந்த திமுக கூட்டணி இப்பொழுது ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. உறுதியாகாம அந்த குழப்பத்தில் இருக்கிறது.
நடுவுல வந்து கூட வந்து கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்றது தான் எல்லாருமே சொன்னாங்க. குறிப்பா வந்து நீங்க சொன்ன மாதிரி மேலிடத்துல கூப்பிட்டு பேசிட்டாங்க, அப்பத்துல இருந்தே உறுதியாயிடுச்சு அப்படின்னாங்க. இப்ப திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறதுக்கு அவங்க வேற எதுவும் பிளான் பண்றாங்களா சார்?
பிரச்சனை பண்றாங்க. ஆனால் தேர்தல் வந்து நெருங்கி வந்துருச்சு. இனி வந்து கூட்டணி மாறுவதற்கான சாத்தியம் கடைசி வரைக்கும் கூட அது மாறலாம்.
வாய்ப்பு
ஆனால் அது மாதிரி மாறினா விளைவுகள் வந்து விரும்பத்தகுந்த விளைவுகளாக இருக்காது எந்த கட்சிக்குமே.
தொண்டர்களுமே வந்து இணக்கமா போகணும்ல, ஒவ்வொரு தொண்டர்களும்
ஆமா, இணக்கமா அந்த தேர்தல் களத்துல வந்து ஒரு அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க இல்லையா, தொண்டர்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுவதில் சிரமம் இருக்கும். ஆகையால் கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த சிறு சிறு சலசலப்பும் ஒரு வெற்றியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த களத்துல வந்து ஒரு எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதனால வந்து அவங்க விமர்சனத்தை தவிர்த்தால் மட்டுமே வருங்காலங்களில் வந்து ஒரு இணக்கம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் கூட்டணி ஏறத்தாழ முடிவாகிவிட்டது என்று தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்போ இதுக்கு மேலே போனாங்கன்னா அது ஏதாவது நடந்தால் அது பெரிய பிரச்சனை ஆனால் மட்டும்தான் அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது.
பிரச்சனையில தான் போய் முடியும்.
ஆனால் உங்கள் விரும்பத்தகுந்த ரிசல்ட், நல்ல ரிசல்ட் வேணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இப்பொழுது நிலையே தான் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தொடரும், தொடர்ந்து நீடிக்கும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தன்னை மட்டுமே, அதாவது தமிழ்நாட்டு அரசியல தன்னை மட்டுமே வந்து பேசணும் அப்படின்றதுக்காக வந்து விமர்சனங்கள் வைக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார்.
ஆமாம்.
பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து தெரியணும் அந்த இதுல அப்படின்றதுக்காக அவர் பண்ற மாதிரி தெரியுது. குறிப்பா திமுகவையும் விமர்சிக்கிறாரு, ஆனா அதிமுக கூடுதலா விமர்சனம் செய்யற மாதிரி ஒரு பார்வை வந்து வைக்கப்படுது. இதெல்லாம் எதுக்காக பண்றாரு, ஏன் சார்?
இது கட்சி அவர் தொடங்கி முதல் மாநாடு நடத்தும் பொழுது திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். யார் எதிரி கட்சி என்று. அப்பொழுது அதிமுகவை அவர் வந்து எந்த விமர்சனமும் செய்யவில்லை.
சூழ்நிலை, அந்த காலகட்ட சூழ்நிலை. இப்பொழுது அவர் வந்து ஒரு திரைப்பிரபலம், எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீடியா, அதாவது ஊடக வெளிச்சமும் பொதுவான எல்லாருடைய பார்வை, ஏன்னா அவர் தமிழ்நாடு முழுவதும் நன்றாக எல்லாருக்கும் தெரியும் என்பதால், ஏன்னா ஒரு நடிகர், பிரபல நடிகர், அந்த அடிப்படையில் தான் எல்லா நடிகருக்குமே கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சி வரவேற்பு இருந்திருக்கிறது. நம்ம வந்து 30 ஆண்டு கால அரசியல் அல்லது முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அரசியல் இயக்கத்தில் இருந்து பணியாற்றி விட்டு அதுக்கு பிறகு கட்சி சில சூழ்நிலைகள்லாம் கட்சி ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து அவர் விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் அவர் கமலஹாசன், மக்கள் நீதி மய்யம், இவங்கெல்லாம் ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே வந்து ரஜினி அரசியலுக்கு வர போறாருன்னு ஒரே பரபரப்பு, மீடியாவும் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவமும் கொடுத்துருந்தாங்க அவர்.
பரபரப்பா இருந்தது.
ஆனால் ஒரு விதத்தில் வந்து அவரை பாராட்டலாம், ரஜினிகாந்த் நான் வந்து பாராட்டுறேன். என்னன்னா உன்னை உடல்நிலை சரியில்லை என்று ஒதுங்கி கொண்டது, அதுக்காக நான் பாராட்டல.
உடல்நிலை சரியில்லைன்னு
அவர் வந்து ஒரு அரசியலில் தெளிவுபடுத்தினார். அரசியலில் வந்து அவர் வரப்போறேன், எதுக்கு வரப்போறேன் அப்படின்றத கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே சிஸ்டம் சரியில்லைன்றத ஒரு வேர்டு ஏதோ அவர் வந்து நான் கட்சி எதுக்காக ஆரம்பிக்கிறேன்றதை ஒரு தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு அந்த நோக்கமே அரசியலில் வந்து தெளிவான நோக்கத்தை வெளிப்படுத்தவில்லை, பொது ஃபிக்ஸ் பண்ணல.
அவர் கோல் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்றீங்களா?
ஏன்னா பொதுவாக அவர் வந்து பொதுவாக ஊழல்ன்றாரு, ஊழல் கட்சின்றாரு, எனக்கு வந்து திமுக எதிரி கட்சின்றாரு, ஆமான்றாரு.
திடீர்னு பாஜக வந்து
ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை அவர் முன்னெடுப்பதில் தவறிவிட்டார். அதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம், தெளிவான ஒரு இலக்கு, ஆக்கப்பூர்வமான அரசியல் இருக்கணும். கட்சிகளை விமர்சிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஆளுங்கட்சி திமுகவாக இருப்பதனால அவர் வந்து குறைகளை சுட்டி காட்டுறது தவறு கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தா ஜனநாயகத்தில் போதாமை இருக்கும், சில தவறுகள் இருக்கும், அதெல்லாம் சுட்டி காட்டி அவர்களை சரிப்படுத்துவது அல்லது நெறிப்படுத்துவது எதிர்கட்சிகளுடைய கடமையாக இருக்கணும். அதை வந்து விஜய் வந்து தவறிட்டாரா? திட்டு, அதாவது வசைப்பாடுவதில்லை, உங்களை ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா இரிட்டேட் பண்ணுறது மாதிரி, உங்களை வம்பு சண்டைக்கு இழுக்கிறது மாதிரியும், அல்ல கோபப்படுத்துவது, சரியான வார்த்தை, ஆமாம், சரியான வார்த்தை சொல்லணும்னா கவனம் ஈர்த்துட்டு இருக்கணும்.
கோவப்படுத்துற மாதிரி நம்ம கவனம் ஈர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது.
அந்த இளைஞர்கள் எப்பயுமே வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அரசியலில் அடுத்தடுத்த நிலைக்கு வரும்போது அவர்களும் பக்குவமாகி விடுறாங்க, நான் அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அந்த இளைஞர்களுக்கு ஏற்றவாறு இவர் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால என்னவோ அவர் வந்து அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையிலே பேசுகிறார். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த அவர் நிர்வாகிகள் கூட்டத்தில், செயல் வீரர்கள் கூட்டத்தில் கோபமாகவே பேசுகிறாரு. அது எதுக்கு அப்படி கோவப்படணும்னு எனக்கு தெரியல. இன்றைய சொல்ல அறச்சீற்றம் வேற, ஆட்சி மீது கோபம்ன்றது வேற. ஆனால் இவர்கள் வந்து ஒரு தனியா ஒவ்வொருத்தர் மீது உள்ள கோபம்
ஸ்கிரிப்டடுன்றாங்க, நடிக்கிறாருன்னு சொல்றாங்க ஸ்டேஜ்லயே
இல்லை, அது ஒரு சினிமாவில் பேசுறது மாதிரியோ ஒருவேளை அந்த பழக்கம் தொழிலிருந்து வர்றதா இருக்கலாம், ஒருவேளை அந்த கோபம் இயல்பாக வருதான்னு தெரியல. ஆனால் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் பேசும்போது நீங்கள் நன்றாக கவனித்தீர்கள் என்றால் ஒரு கோபத்தோடயே பேசுகிறார். அது என்ன கோபம்ன்றது என்னால் புரிஞ்சுக்கிற முடியல. அப்படி அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக அரசியலை அணுகினால் எல்லாருக்குமே இடம் உண்டு. யாருமே கட்சியை ஆரம்பிக்கலாம், அனைவருக்கும் இந்த ஜனநாயகத்தில் பங்கு உண்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை ஆக்கப்பூர்வமான என்ன இது வரைக்கும் செய்ய தவறி இருக்காங்க அதை நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஆனால் நீங்கள் போகிற ரூட்லேயே போய் நான் உங்களை இது வந்து எப்படின்னா போட்டா போட்டி அரசியல் மாதிரி நான் பார்க்குறேன்.
தெரியுது.
ஆமாம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் கட்சியில இருக்க ஆதவ் அர்ஜுனாவே வந்து அவருக்கு நல்லது பண்றாரா, விஜய்க்கு நல்லது பண்றாரா, இல்ல வந்து அவரை மாட்டி விடுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வச்சிருக்காங்க சார். சிபிஐ அலுவலகத்துல பாத்தீங்கன்னா வந்து செல்ஃபி எடுத்தாங்க விஜய் கூட. அப்புறம் தேர்தல் ஆணையத்துல அவரோட ரசிகர்ன்றதுனால தான் வந்து விசில் சின்னம் ஒதுக்குனாரு. இப்படிலாம் வந்து கருத்துக்களை சொல்லும் போது என்னதான் பண்றாரு ஆதவ் அர்ஜுனா? இந்த மாதிரி பொது மேடைகள்ல இப்படி பேசலாமா
இல்லை, அது வந்து தவறானது. அது மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் அல்லது முக்கியமான அலுவலகத்துக்கு ஒரு விசாரணைக்காக போயிருக்காங்க. அங்கே சொன்னால் அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்காக எடுத்தது மாதிரி ஒரு தவறான, அது வந்து அந்த கட்சிக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு மற்றும் தலைவர் விஜய்க்கும் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கும் இது வந்து ஒரு சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கும். ஆனால் ஒவ்வொரு கட்சியிலும் இது மாதிரி இருக்காங்க. சில கருத்துக்களை வந்து அது வந்து கட்சியை சம்மதத்தோடு நடக்கிறதா என்பது நமக்கு தெரியல. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கொஞ்சம், ஏன்னா இன்னும் ஒரு அப்கமிங் பார்ட்டி தான் இது, வந்து இப்போ வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற கட்சி, அதற்கு தகுந்தாது மாதிரி அவர் பேசினார் என்றால் அந்த கட்சிக்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். இது போல் வளர்ந்த கட்சிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் வந்து தலைமைக்கு கருத்தை வெளிப்படுத்துகிற வகையில் அல்லது அதுக்கு மீறி வெளிப்படுத்துகிற வகையில் ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் இது வந்து இப்போ கட்சி இன்னும் வளரவே இல்லை. இப்போ தான் முதல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க, இன்னும் அவங்களுக்கு நிறைய காலம் இருக்கிறது. அதனால சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொஞ்சம் நிதானமாக பேசுவது. அது மாதிரி அவருமே பொது மேடைகளில் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அது மாதிரி அரசியல் தலைமையில் யாரும் எதிரி கிடையாது, எல்லாருமே சகோதரர்கள் தான். எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், நம்மில் ஒருவர் தான் எல்லாருமே. கட்சி கொள்கை அல்லது தனித்தனியாக இருக்கலாம். அதை வந்து தனி மனித வெறுப்பையோ அல்லது தனக்கு ஏற்பட்ட ஏதாவது கசப்பான அனுபவத்தை இந்த பழி தீர்த்து கொள்ளும் வகையிலோ பேசுவது என்பது அந்த கட்சிக்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்காது என்று நான் பார்க்கிறேன்.
சார்? அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து திரும்பவும் என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது அதிமுக கூட்டணிக்கு வர்றதா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க, தகவல் வெளியா இருக்குன்றாங்க சார். இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு ஆகும்?
ஆமாம், இப்பொழுது அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து ஒரு வலிமையான பலமான கூட்டணியாக அமைந்துள்ளது. இது வந்து தொண்டர்களுக்கும் மற்ற அதிமுக அனுதாபிகளுக்கும் இது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் இது மட்டும் இப்போ உள்ள அமைஞ்ச கட்சிகள் மட்டும் போதுமா, இன்னும் ஒரு சிறு போதாமை இருப்பதனாலும் மீதி இருக்கிற கட்சிகள் இப்போ தேமுதிக கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேறுபாடு, அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் வேறுபாடு என்பது 4%. அவ்வளோ மிகவும் குறைவு, 4 to 5% வாக்குகள்.
மிகவும் குறைவு, அது
இது பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த கூட்டணியில் இவர் டிடிவி தலைமையிலான அமமுக தனியாக நின்றுருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தனியாக வந்து 2.29% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அந்த இது அவர் வந்து இப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வந்திருப்பது ஒரு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது, கூடுதல் பலம்.
கூடுதல் பலம்.
ஏன்னா ஆல்ரெடி பலமாக இருக்கிறதுல ஒரு கூடுதல் பலமாகும். எப்போவுமே ஒரு முழுமையான வெற்றி பெறுவதற்கு அனைத்து சக்திகளையும் திரட்டி நிற்க வேண்டும் என்பது இருவருடைய, அதாவது அதிமுகவும் பாஜகவுமே நினைப்பதனால ஓபிஎஸ் அவர்களிடமும் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவினுடைய தலைவர் அவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அறிந்த வரையில் அதிமுக கூட்டணிக்கு தான் ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இருவருமே
தேமுதிக வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ற மாதிரி தெரியுதே சார், ஏன் சார் அந்த அவ்வளோ டிலே பண்றாங்க?
ஆமாம், அவங்க பொதுவாகவே இப்போ இந்த தேர்தல் கிடையாது, கடந்த 2-3 தேர்தல்களிலே அவங்களுக்கு வந்து எப்பவுமே தாமதப்படுத்துகிறாங்க. யாரையுமே வந்து அது அந்த கட்சிக்கு வந்து எப்படி தேர்தலில் வந்து பலனளிக்கும் அப்படின்றது அதனாலேயே அவங்களுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கிறாங்க. என்னுடைய பார்வையில் நான் அவங்கள வந்து கூர்ந்து கட்சி ஆரம்பிச்சது பார்க்குறேன்.
ஒரு கூட்டணியில இழந்தோம்னா அப்போ முன்னாடியே வந்து நம்ம அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு பணிகள்.
ஆமாம், அதுதான் வெற்றிக்கு கூட்டணிக்கும் சரி நமக்கும் சரி சேர்றவங்களுக்கும் தோழமை கட்சிகளுக்கும் வந்து அதுதான் பலன் தரும். அதை உணராமலோ என்னவோ நம்ம கடந்த 3 தேர்தலாகவே பார்க்குறேன்.
சில பேர் சொல்றாங்க சார் ஓவர் கான்பிடன்ஸ்ல இருக்காங்க போல அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்களை சொல்றாங்க.
இல்லை, அது மாதிரி இன்னொன்று அனுபவமின்மையும் இதை காட்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் கூட்டணி அமைப்பதில் ஒரு அனுபவமும் இருக்குது. ஏன்னா நம்ம அப்சர்வ் பண்ணுறோம், அதை வந்து கூர்ந்து கவனிக்கும் பொழுது கடந்த 2, 3 தேர்தல்களுமே கடைசி நேரத்தில் சேர்வதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கும் அது பின்னடைவாக தான் கருதப்படும். ஆனால் அதனால் எப்போவுமே கூட்டணி அமைப்பது கொஞ்சம் முன்கூட்டியே 6 மாதத்திற்கு முன்பே அமைப்பது நல்லது. அட்லீஸ்ட் 2 months பிஃபோராவது இப்போ இந்த சூழ்நிலையாவது அவங்க வந்து ஏதாவது ஒரு கூட்டணியில் சேர்ந்துருக்கணும். அதுதான் அவங்களுக்கு நல்லது. என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏன்னா சீட்டு இப்போ சமீபத்தில் அவர் வந்து இளைஞரணி தலைவர் விஜய பிரபாகரன் பேசும்போது சொல்லியிருக்காரு, அவர் மனசில் உள்ளதை சொல்லியிருக்காங்க. என்னென்னா இல்லை அவர் சொன்னது அது அதை விட 20 சீட் வேணும், ஒரு எண்ணிக்கையை வெளிப்படுத்தியிருக்காங்க.
நான் எங்க ஜெயிச்சிருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது வந்து இரண்டு கூட்டணிகள்லையுமே வாய்ப்பு குறைவாக இருக்கிறது, சாத்தியக்கூறு கம்மியாக இருக்குது.
ஆமா, சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு.
விஜயும் அதை ஏற்றுக்கொள்வாரான்னு கூட தெரியாது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் சேரணும்னா கூட அதை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அங்கே எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க இவங்களை. 20 தொகுதி என்பது அதிகமாக கூட தெரியலாம். இவங்க வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் 20 பேர் இருக்காங்க, அதனால எங்களுக்கு 20 தொகுதி வேண்டும் என்று சொல்வதனாலேயே இந்த தாமதம் ஏற்படுகிறதா என்பதை பொறுத்திருந்தால் நம்ம அதனால் ஏற்படுதா என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தவெக விஜய் கூட வந்து மருத்துவர் ராமதாசையா வந்து பேசிட்டு இருக்காங்க போறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது மாதிரி தகவல் வந்திருக்கு. ஆனால் அது உண்மைத்தன்மையை வந்து நமக்கு சரியாக இன்னும் வெளி வரல. ஆனால் பொதுவான தகவல் நிலவரது உண்மை. ஆனால் அவர் வந்து சமீபத்தில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படின்னு முதல் நாள் சொன்னார். அடுத்த திமுக கூட்டணிக்கும் போக போகிறதா ஒரு தகவல் வெளியானது. ஆனால் அதை வந்து திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே நிலையை வெளிப்படுத்தியிருந்தார். அதனால் அங்கே சாத்தியக்கூறு அங்கே இணைவதற்கான வாய்ப்பு குறைவு. எனக்கு தெரிந்து வெற்றி அடைவதற்காக ஒன்று என்டிஏ அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு உள்ளது. சமரசம் ஏதாவது செய்து அவரை வந்து அதிமுக கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன்.
அதிமுக கூட்டணிக்கு இன்னும் இந்த தேமுதிக, ஓபிஎஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இவங்க எல்லாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இருக்குது.
100%.
ஏன்னா வெற்றி, இப்போ ஒரு வெற்றி திமுக கூட்டணி நீண்ட காலமாக ஒரு வெற்றி பெற்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருப்பதனால் அதை வெற்றியை தடுப்பதற்கு முழு பலத்தையும் பயன்படுத்தி அவர்களை வெல்ல வேண்டாம். ஏன்னா திமுகவுக்கு என்ன சாதகம்னா ஆளுங்கட்சியாக இருக்குது. கூட்டணி கட்சிகள் எப்போ வந்து இது வரைக்கும் அந்த காம்பினேஷன் அரித்தமெட்டிக்காக காம்பினேஷனும் தொண்டர்களும் இணைஞ்சு வேலை செஞ்சு வெற்றியை ஆல்ரெடி அவங்க விருப்பப்படுகிற வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அந்த கூட்டணியை முழுமையாக வெல்ல வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் இப்போ உள்ளதே சவால்.
இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான்.
நம்ம அதிமுக கூட்டணி இப்போவே வந்து ஒரு சவாலை சமாளிக்கக்கூடிய கூட்டணி அல்லது திமுகவுக்கு சவாலை ஏற்படுத்துகிற கூட்டணியாக தான் அமைந்திருக்கிறது. இருந்த போதிலும் கூடுதல் வெற்றியை பெறுவதற்கு இந்த கட்சிகள் வந்தால் இன்னும் மேலும் வெற்றி, அதாவது தொகுதிகளினுடைய எண்ணிக்கை, வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். அந்த அடிப்படையில் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து விரைவில் நடக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து முதல் தேர்தலிலே முதல் மாநாட்டிலே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொன்ன போதும் யாரும் அவரை வந்து அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பெரிதாக எடுத்துக்கொள்ள அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போகவில்லை. ஆனால் ஒரு சில கட்சிகள் விஜய் கூட்டணியில் தமிழக வெற்றி கழக தலைமையில் இவர் அதனுடைய தலைவர் விஜய் அவர்களை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஏன்னா இங்கே அதிமுக கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இணைந்து விட்டார். ஆனால் ஒரு சிலரால் ஒரு சிலர் இடத்துல ரெண்டு பேர் சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. இப்போ எப்படி திமுக கூட்டணியில் வந்து ராமதாசும் விசிக அவர் மருத்துவர் ராமதாசும் அதை போட்டுங்க கட் பண்ணி மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரே அணியில் இருக்க மாட்டோம் என்று ஏற்கனவே 14 வருடங்களுக்கு முன்பே அறிவித்து விட்டோம் என்று சொல்வதனால் இவர்களால் அங்கே போய் இருக்க முடியாது. இவங்க விரும்பினாலும் அந்த கூட்டணியில் வந்து ஒரு சலசலப்பு ஏற்படும். அதே மாதிரி இவர் ஜான் பாண்டியன் இங்கே இணைஞ்சிட்டாரு. இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஏற்கனவே அந்த ஆட்சியில் பங்கு என்பதை முதலிலேயே ரசிக்க தொடங்கிவிட்டார். முதலிலே அதில் ஆர்வம் காட்டினதுனால அவர் விஜய் கூட்டணிக்கு, தமிழக வெற்றி கழகம் தலைமையில் கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இது மாதிரி ஒரு சில கட்சிகள் இவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக அனைவரும் அதிமுக கூட்டணி, இப்போ திமுகவுக்கு எதிர்நிலையில் உள்ள அனைவர்களும் அனைத்து கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வருவதற்கு தான் சாத்தியம் உள்ளது.
அதிமுக கூட்டணி. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.